Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வயோதிகம் அப்படின்ற விஷயம் நம்மளை நெருங்கும் பொழுது நோய் நொடியே நம்மளை நெருங்க ஆரம்பிச்சிருது இல்லையா? அந்த நோய் நொடி நம்மளை அண்டாம இருக்கணும், நோய் நொடியிலேருந்து விலகி இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதற்கான ஒரு தீர்வு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரத முறையை நீங்கள் கடைபிடிப்பதன் வாயிலாக எப்பேற்பட்ட நோயில இருந்தும் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பா அந்த சிவபெருமான் ஏதாவது ஒரு வழியை நமக்கு காமிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால இந்த விரத முறையை நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு டிப்ஸை நான் உங்களுக்கு தரேன். யாரெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான குறிப்புகளை அனுப்புறேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.